வணக்கம் விஎஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் துர்மாந்திரிகம் செய்வது எப்படி துஷ்ட மாந்திரிகம் துர்மாந்திரிகம்னு சொல்லுவாங்க இல்லையா அது எப்படி பிரயோகம் பண்ணுறது எப்படி ஜெயிக்கிறது எப்படி வந்து துர்மாந்திரிகத்தை எதுக்காக செய்கிறாங்க துர்மாந்திரிகம் நல்லவங்களை அழிக்கிறதும் கெட்டவங்களை அழிக்கிறதும் ஆத்மாக்களை வந்து நம்ம வந்து ஆக்ரஷன் பண்ணி அது மூலியமாக வந்து அதை பணிய வச்சு துஷ்ட ஆத்மாக்களை நம்மளுடைய ஆசைக்காக அதை இணங்க வச்சு பணிய வச்சு அதை வந்து கொண்டு போய் மற்றவங்க மேலே வந்து ஏவி விட்டு அது மூலியமாக வந்து நம்மளுடைய ஆசைகளையும் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக செய்யக்கூடியது தான் துர்மாந்திரிகம் இந்த துர்மாந்திரிகத்தை வந்து முன்னாள் ரிஷிகளும் மாந்திரிகர்களும் என்ன செய்திருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்குன்னு நாள் குறிச்சிருக்காங்க இருக்காங்க இந்த நாளில் இதை செய்தால் இது முழுமையான பலன் கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த துர்மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலிமையான வேலை இந்த துர்மாந்திரிகம் செய்யணும்னு கேட்டிங்களாக்கா ஆடு கோழி அதெல்லாம் கேட்டிங்கன்னாக்கா கல்யாண பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய்னு சொல்கிற மாதிரி கல்யாண பூசணிக்காய் அதுக்கப்புறம் கோழி கொடுத்துருக்காங்க ஆடு கொடுத்துருக்காங்க எரும மாடு கூட கொடுத்துருக்காங்க ஏன் மனுஷனாக கூட பலி கொடுத்து தான் அந்த வேலையை செய்திருக்காங்க இந்த ரணபலி செய்ய ரணபலி கொடுத்து செய்ய கூடியதுலாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய அரசர்களும் பெரிய பெரிய ஆள்களாக இருந்தவங்க வந்து நம்ம கோட்டைகளை கட்டி அந்த கோட்டைக்குள்ள வந்து உள்ள போகிறதுக்கு உண்டான பலிகளை கொடுத்துருக்காங்க மனுஷனுங்களே கொடுத்துருக்காங்க நரபலின்னு சொல்லுவாங்க ஏன் ஆடு மாடு கோழி கூட நிறபலி தான் கணக்கு இருந்தாலும் வந்து இது செய்திருக்காங்க இது செய்து என்ன பண்ணியிருக்காங்க கேட்டீங்கன்னாக்கா அந்நியர்களை அதாவது கேட்டீங்கன்னாக்கா எதிரின்னு நினைக்கிறத விட அந்நியர்கள்னாக்கா இந்த நாட்டில் இந்த பக்கத்து நாட்டில் போயிட்டு அவங்க போர் புரியறதுக்காக அந்த பலியெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து செய்திருக்காங்க காளியில உபாசனை பண்ணியிருக்காங்க வராகிய உபாசனை பண்ணியிருக்காங்க பல ஆத்மாக்கள் அதாவது கேட்டீங்களாக்கா மூணு வகையா பிரிப்பாங்க இந்த இதை பொறுத்த வரைக்கும் துர்தேவதைகள் அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா தேவதை புனித தேவதைகள் அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா நார்மலாக இருக்கக்கூடிய மற்ற ஆத்மாக்களை வந்து மயானத்தில் வச்சு வசியம் பண்ணி செய்யறதுக்கு தான் நல்ல வேலையும் இருக்குது கெட்ட வேலையும் இருக்குது இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் எதுவுமே நல்லது கிடையாது இதுதான் நல்லதுன்னு சொல்லக்கூடிய ஆளும் கிடையாது ஏன்னு கேட்டீங்களாக்கா மாந்திரிகர் வந்து ஒருத்தர் மாந்திரிகத்தை கத்துக்கிட்டு உக்காந்த ஒரு மாந்திரிகம் செய்கிறாருன்னு கேட்டீங்களாக்கா உங்களுக்கு கெட்டவரா இருக்கலாம் ஒருத்தர் ஆனா மாந்திரிகர் வந்து மாந்திரிகருக்கு பொறுத்த வரைக்கும் யாருமே நல்லவங்க கிடையாது யாருமே கெட்டவங்க கிடையாது உங்களுக்கு கெட்டவரான ஒருத்தருக்கு மாந்திரீகத்தை பிரயோகம் பண்ணி அவங்களை வந்து துன்பப்படுத்துறது அவங்களை வந்து கஷ்டப்படுத்துறது அவங்கள வந்து இருந்து பிரிக்கிறது இருந்து அவங்களுக்குள்ள வந்து சண்டைகளை மூட்டி விடுறது அதுக்கப்புறம் வியாபாரத்தை தடுக்கிறது அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்து கேட்டீங்கன்னா ஒருத்தருடைய ஆசைக்காக இன்னொருத்தர் அழிக்கிறதுக்கு பேர் தான் மாந்திரீகம் இந்த மாந்திரீகத்தை வந்து எப்படியெல்லாம் பிரயோகம் பண்ணாங்க எப்படியெல்லாம் செய்தாங்கன்றத வந்து மாந்திரீகன்றத வந்து தான் நல்லதே கிடையாது நல்லதுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒரு ஆசை அதை நிறைவேறத்துக்கு மறைமுகமா பிரயோகம் படுத்தக்கூடிய ஒரு தான் மாந்திரீகம் இதுதான் இதுக்குள்ள இருக்கிற உண்மையான விஷயம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா பார்க்குறாங்களேன்றதுக்காக வந்து எவ்வளோ வேணாலும் போய் சொல்லணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது ஒரு தகுடு எடுத்து பாக்கெட் வச்சுட்டு போனாக்கா தனவசியம் ஆயிடும் ஒரு மாந்திரீகத்துக்கு பிரயோகம் பண்ணிட்டாக்கா அதனால வந்து பார்த்திங்கனாக்கா ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாம் வசதியும் பண்ணிக்கலாம் ஆண்களை வந்து பெண்கள் வசியம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் கிடையாது ஏன்னு கேட்டிங்களாக்கா ஒரு மாந்திரிகத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணி செய்கிறதால நம்மளுக்கு நார்மலாகவே கடவுள் வந்து வாழ்க்கையில் வந்து சில நன்மைகளும் சில தீமைகளும் சில சமமான வேலைகளும் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாரு அதிலிருந்து நம்மளுடைய பெரிய ஆசைன்னு சொல்லலாம் இல்லை சின்ன நிறைவேறாத ஆசன் சொல்லலாம் ஒரு பெரிய பெரிய விஷயம் சொல்லலாம் அதிலிருந்து நம்ம அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் நமக்கு வந்து தேவைப்பட்ட ஆட்களையோ இல்லை வேற எதோ ஒன்று நமக்கு பணிய வைக்கிறதுக்காக தான் இந்த அஷ்ட கர்மம் எனக்கூடிய மாந்திரீக பிரயோகம் இந்த மாந்திரீக பிரயோகத்தில் வந்து துர்மாந்திரிகம் அப்படின்ற ஒரு தலைப்பில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு நேரம் பேசிட்டு போயிட்டேன் சரி இது நம்ம சொல்ல சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை நான் சொல்லிட்டேன் துர்மாந்திரிகிறது வந்து கேட்டீங்கன்னாக்கா அமாவாசைக்கு மறுநாள் அறமுட்டு இன்னைக்கு அரமுட்டு தான் இந்த நாளில் தான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் ஒவ்வொரு நாளைக்குமே ஒரு மாந்திரிகம் பிரயோகம் பண்ண வேண்டியது நேரா வந்தவொடனே ஒரு மாந்திரிக கையில் ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு தகுடு ஒண்ணு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வேப்பால எடுத்துக்கிட்டு வந்து செய்கிறது பேர் மாந்திரிகம் இல்லை ஒவ்வொருத்தரும் வெறும் வேப்பாளிலேயே வந்து அவங்களுக்கு மந்திரத்தை போட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் திருஷ்டிகள் அதெல்லாம் வந்து விளக்குறது உண்டு ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்களாக்கா மிகப்பெரிய மாந்திரிக பிரயோகம் தான் அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்றது ஒரு சிலருடைய ஆசைகள் அதே மாதிரி கேட்டீங்கன்னா அதுக்கு அந்த தேவையான பொருட்களெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கும் இந்த துர்மாந்திரகத்தை பொறுத்த வரைக்கும் துஷ்ட ஆத்மாக்களை வசியம் பண்ணி அதை ஏவல் விட்டு அது மூலியமா மற்றவங்களை வசியம் பண்ணி அந்த மற்றவங்களை வந்து நமக்கு பணியை வச்சு என்னாலுமே நமக்காகவே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்காக செய்யறதுக்காகவும் பணம் பறிக்கிறதுக்காக செய்யறதுக்காகவும் அதுக்கப்புறம் கேட்டீங்களானாக்கா வீட்டுக்குள்ள இருக்கிற மாமியார் மாமா மாமியார் மருமக அதுக்கப்புறம் மாமனார் மருமக இப்படி எல்லாம் வந்து பிரச்சனைகள் எல்லாம் நிறைய இருக்குது இல்லையா கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருக்குது இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடியங்களை வந்து நமக்கு வந்து வசப்படுத்துறதுக்காகவும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்கள அந்த வீட்டை விட்டு பிரித்து வெளியில் ஓட்டுறதுக்காகவும் அவங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருந்து விளக்குறதுக்காக தான் இந்த துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுவாங்க இந்த துர்மாந்திர து துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல நமக்கு தேவை நேற்று போட்ட சக்கரம் தான் ஆனால் சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு வகையாக பயன்படுத்தலாம் அதே சக்கரத்தை வச்சு எட்டு வகையாக பயன்படுத்துறது நேற்று போட்ட சக்கரம் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்களாக்கா இதில் வந்து ஒன்பது முட்டையை வைக்க வேண்டியதாக இருக்கும் ஒன்பது முட்டையை வச்சு ஒரு மண்க மண்கு மண் பாத்திரத்தை வாங்கிட்டு வந்து அதில் வந்து கேட்டிங்களனாக்கா நம்ம அஸ்த கர்மத்துக்கு வந்து முக்கியமாக தேவை வந்து கேட்டிங்கன்னாக்கா ருத்ரபூமி விபூதின்னு சொல்லுவாங்க அது ருத்ரபூமி விபூதின்னு சொல்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா மயான சாம்பல் வெறும் மயான சாம்பலில் வந்து பண்ணியோட ரத்தத்தை கலந்து போட்டு அதுக்கு தேவையான பொருட்களை வச்சாலுமே போதும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு குடும்பத்தை விட்டு ஓடுவாங்க வீடு காலி பண்ணி போடுவாங்க அது எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் காலி பண்ணி விட்டுடலாம் அவ்வளோ வேலை செய்யும் அதெல்லாம் அதையெல்லாம் உங்களுக்கு பொறுமையாகவும் ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வரான் நூற்று கணக்கானல ஆயிரக்கணக்கான மாந்திரிக பிரயோக ரகசியங்கள்லாம் இருக்குது ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரேன் நீங்கள் பார்த்து பிரயோகம் பண்ணாலும் சரி நீங்களே செய்து உங்களை காப்பாற்றிக்கிட்டாலும் சரி அது உங்களுக்கு ரொம்ப நல்லதுதான் இருக்கும் ஏன்னு கேட்டிங்களனாக்கா நல்லவன் அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தம் நான் கேட்டிங்களாக்கா வாழ முடியாதவன் வாழ தெரியாதவனுக்கு பேர் தான் நல்லவன் துன்பத்தை அனுபவிக்க பிறந்தவனுக்கு பேர் தான் நல்லவன் ஒரு நல்லவனா வாழ்ந்து இந்த பூமியில படுற சிரமமா சித்திரவதையும் இருக்குது பாருங்க சாதாரணமா இருக்காது அது கெட்டவங்க மட்டும் நல்லா வாழ்ந்துருவாங்கனாக்கா அவங்க கெட்டவங்க இல்ல வாழ தெரிஞ்சவங்களுக்கு தான் கெட்டவங்க அதான் கேட்டீங்களாக்கா கெட்டதையாவது செய்து வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க தான் பாத்தீங்களா அந்த பூமியில வாழ தகுதியானவங்க நல்லவங்க கேட்டீங்களாக்கா ஒரு சண்டைக்கு போக மாட்டாங்க ஒரு பிரச்சனைக்கு போக மாட்டாங்க ஒழிச்சு சாப்பிட்டோமா ஒரு மூயில படுத்தமா நல்லா தூங்கி வந்துச்சுமா காலா காலத்துல வந்து எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் போய் சேர்ந்தமான இருப்பாங்க கெட்டவங்கன்னு வந்து வாழ தெரிஞ்சவங்க வாழறதுக்காக ஆசைப்படுறாங்க அந்த ஆசைகள் மூலியமா அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால அவங்க கெட்டவங்களாம் நம்ம கண்ணுக்கு தெரியறாங்க இதுல வந்து யாரும் வேறுபட்டு யாரும் வேறுபடு வேறுபடுத்தி பேசணும் அவசியமே கிடையாது நம்மளுக்கு கரெக்டா செய்யறமா செய்து முடிச்சுமா அவங்கள பொறுத்த வரைக்கும் வாழத்துக்கு தெரிஞ்சவங்க இவங்களை பொறுத்தவரைக்கும் வாழ தெரியாது இது ரெண்டு மனம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் சரிங்களா சரி நம்ம வந்து தலைப்புக்கு வரலாம் இப்போ இந்த துர்மாந்திரகத்தை பிரயோகம் பண்றதுக்கு வழின்னா ஒன்பது முட்டை ஆறு தேங்காய் எட்டு எலுமிச்சி மழை இதுக்கு தேவை எட்டு எலுமிச்சி மாதத்தை வச்சு ஒன்பது முட்டையை வச்சு ஆறு தேங்காயை வச்சு என்ன செய்யறது இது செஞ்சுமானாக்கா இது மாதிரி துர் மாந்திரிகத்துல வந்து என்னென்ன பலனை இருக்குது துர்மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் தீராத பகை கந்திருஷ்டி ஓம்பல் எதிரிகளுடைய தாக்கம் குடும்பத்துல வந்து அடிக்கடிக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து மாந்திரிக பிரயோகம் பண்ணி உங்களை கெடுக்கிறவங்க உங்களை தடுக்கிறவங்க உங்க தொழிலை தடுக்கிறவங்க குடும்பத்தை வந்து சீரடிக்கிறதுக்காகவும் சீர்குலைக்கிறதுக்காகவும் அலையிறவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு தான் இந்த துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும் இந்த துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்றதுக்கு நேற்று போட்ட சக்கரத்திலே வந்து எட்டு வகையா சொல்லலாம் சொல்லியிருக்கேன் அந்த எட்டு வகையில பொறுத்த வரைக்கும் அதில் நேற்று போட்டது வந்து நமசி அதுக்கப்புறம் வசிய மாவா இது எல்லாமே இதுல வரும் இதுல வந்து அந்த சக்கரத்தை மட்டும் போட்டுக்கோங்க தகுடுல போடணும் தரையில போறது வந்து மாந்திரிகர இருந்தா இந்த சக்கரத்தை தரையில போட்டு உங்களை தேடி வந்தவங்களை வந்து தெற்கு பக்கம் பாக்குற மாதிரி உட்கார வச்சுட்டு நீங்க வடக்கு பக்கம் பார்க்குற மாதிரி உட்காந்து அதுக்கப்புறம் வந்து இதுக்கு உண்டான சக்கரத்தை போட்டு எதிர்டாப்ல உட்கார வச்சு ஒரு மண் பாத்திரத்துல இந்த சொல்லுவாங்க இல்லையா உளுந்து மாவு வந்து நம்ம உளுந்து மாவு எடுத்தோம்னாக்கா மோகினி வசியத்துக்கும் ஆண் பெண் வசியத்துக்கும் அரிசி மாவாலையும் வந்து இதெல்லாம் செய்யலாம் அதே மாதிரி கெட்ட வேலை செய்யணும் கேட்டீங்கன்னா எட்டி மரத்தினுடைய அடியில் இருக்கக்கூடிய மண் புத்து மண் அதை பாழடைஞ்ச புத்து மண் பாழடைஞ்ச வீடு மண் முக்கூட்டு வழி மண் இந்த மண்ணுகளை எடுத்து தான் செய்யணும் அதுக்கு வந்து ஒவ்வொரு பதிவாக நான் போட்டுக்கிட்டு வரேன் நிறைய இருக்குது ஒரே ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டு நம்மளால் எதையும் ஜெயிக்க முடியாது எல்லா ச என்பது வந்து எட்டு எட்டாக பிரிச்சு மண்ணாக்கா அறுபத்தி நான்கு கலை வரும் அறுபத்தி நான்கு வந்து நான் எட்டால் பிரிச்சு மன்னால் எத்தினி எட்டால் நம்ம பெருக்கணும எத்தினி வருது அவ்வளோ வரும் அதிலெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தான் சொல்லிக்கிட்டு வர முடியும் நான் சொல்லிக்கிட்டு வரேன் நீங்கள் பார்த்துக்குங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க முடியும் இந்த அரமுட்ட நாள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக பன்னிரெண்டு மணி அது இரவாக இருக்கட்டும் பகலாக இருக்கட்டும் சரி இதுலேயே ஒரு வித்தியாசம் இருக்குது அரமுட்டுன்றது தான் அமாவாசை ரெண்டு பட்டு வந்துச்சு அரைமுட்டை மட்டும் எப்படி காயில பன்னெண்டு மணி மதியம் பன்னிரெண்டு மணி நைட் பன்னெண்டு மணி எப்படி பிரிக்க முடியும் நீங்கள் அது நினைக்காதீங்க அரமுட்டை அரைமுட்டாவே நினைங்க அமாவாசையாக அமாவாசையாகவே நினைங்க திருக்கணிதம் வாக்கிய கணிதம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆ ஒவ்வொரு மனிதர்களுக்குமே ஒவ்வொரு திதிகளும் ஒவ்வொரு காரணங்களும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அமாவாசைக்கு மாதிரினால் அரை மட்டும் பன்னிரெண்டு மணிக்கு செஞ்சுக்குங்க இல்லைன்னு கேட்டால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அரை மணிக்கு செய்யலாம் பன்னெண்டு மணிக்கு செய்துட்டு எந்த பக்கம் போறது எடுத்துக்கணுன்னு பயம் இருந்தாக்கா மாந்திரிகர்கள் வந்து மொத்தத்தில் பயப்படக்கூடாது மாந்திரிகம் பிரயோகம் படுத்த முடிவு முதல்ல உங்க உடம்பை விட்டு போக வேண்டியது பயம் பயம் போனா தான் உங்களால் ஜெயிக்கவே முடியும் சரிங்க இந்த எட்டு ஒன்பது முட்டைகள் என்ன பண்ணீங்க கேட்டீங்கன்னாக்கா நேற்று போட்ட மாதிரி வந்து கேட்டீங்கன்னாக்கா பிறை கோணம் முக்கோணம் நாற்கு பிரம்மனுடைய கோடு என்று நாற்கோணம் அதுக்கப்புறம் ஆகாய வட்டம் அதுக்கப்புறம் கேட்டீங்களேன்னாக்கா உங்களுக்கு வாழ்வு கோ வாழ்வு சக்கரம் சொல்லக்கூடிய ஆறு கோணம் இந்த ஆறு கோணத்தை வந்து போட சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்களேன்னாக்கா இதில் வந்து நான் சொன்னீங்க நாற்கோணத்தை போட்டு ரெண்டு பக்கமும் வந்து நீங்கள் இது செய்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா நாற்கோணத்தை போகணும் இந்த பக்கம் ரெண்டு கோடு இந்த பக்கம் ரெண்டு கோடு சூளம் போட சொல்லிக்கிறாங்க இதில் போட்டுட்டு எதிரிகளோட பேருகளை இதில் எழுதுறீங்க அந்த ச அந்த போட்டிருக்கிற முட்டியில் மொத்தத்திலையுமே வந்து எதிரியோட பேர் தான் எழுதணும் நீங்கள் எல்லா எதிரியோட பேருங்களையும் எழுதிட்டு அந்த எதிரி உங்களுக்கு கெடுக்குறோங்க உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறோங்க உங்களுக்கு துரோகம் பண்ண நினைக்கிறீங்க உங்களை வந்து நாசம் பண்ண நினைக்கிறவங்க இவங்க எல்லையருடைய பேர்களையும் இதில் எழுதிக்குங்க எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு கேட்டீங்களானாக்கா நீங்க ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பிரயோகத்துக்குமே வந்து ஒரு வழி இருக்கு அந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா கெட்ட நாள் என்று சொல்லக்கூடிய அந்த அமாவாசைக்கு மறுநாள்னு சொல்லக்கூடிய அந்த வந்து அறமட்டில் வந்து நீங்க இந்த மாந்திரிகத்தை பிரயோகம் பண்றதுக்கு இந்த தகட்டில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய யாரை நீங்க அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா யாரை நீங்க கெடுக்கணும்னு நினைக்கிறீங்களா அதாவது நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன் நீங்க யாராவது வந்து நாசம் ஆகணும்னு நினைக்கிறீங்களா அது செய்யணும்னு கேட்டால் இந்த தகட்டில் தான் அது எழுத வேண்டியதா இருக்கும் இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா நசி நசி பிரி பிரி நசி நசி பிரி பிரி இது மட்டும் தான் எழுத வேண்டியதா இருக்கும் அந்த தகட்டில் இந்த கோட்டுங்களில் எழுதணும் தேவை இந்த கோட்டுங்களில் போட்டு எழுதுனீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும் இந்த முட்டைங்கள்லேயே வந்து நசி தான் எழுதணும் பிரி தான் எழுதணும் அதை எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா அஹ் எழுதிட்டு இந்த முட்டைகள் எல்லாம் தேர்ந்து அழிச்சிட்டு அந்த மண் பாத்திரத்துல வந்து அந்த முட்டையை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தலையை சுத்தி வைக்க கூடாது அப்படியே வைக்கணும் உங்க தலை சுத்தி எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பேடியோ தரித்திரமோ செய்வன பாதிப்போ மாந்திரிகமோ மாந்திரிக பிரயோகமோ எதுவாக இருந்தாதான் அதை நீங்க விளக்கறதுக்காக உங்க தலையை சுத்தி வைக்கணும் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த தகு ஒண்ணு எழுதிட்டு இந்த தகுட்டுக்குள்ள வந்து நசி நசி பிரிய பிரிந்தா அவங்களோட பேர் எல்லாம் போட்டு எழுதிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிக்கலேனாக்கா இந்த சக்கரத்தை வந்து தகுட்டில் போட்டு எழுதிட்டு ஒன்றுக்கு நாலு தகுடாக எழுதி நாலு பக்கம் மரத்தில் அடிக்க வேண்டியதாக இருக்குது இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க வீட்டுங்களுக்கு கூட போட வேண்டிய நிலைமையாக கூட இருக்கலாம் நீங்கள் அப்படி செய்ய முடியல அவங்க எல்லாம் போக முடியாது ஒரு எதிரியாச்சு எப்படி போக முடியும் அவங்கக்கிட்ட நமக்கு அப்படிங்கிற பிரச்சனை கேட்டீங்கன்னா நீங்கள் அதை செய்யாதீங்க மரத்தங்கள் எட்டி மரத்தில் அதுக்கப்புறம் எட்டி மரத்தில் அடிக்கலாம் அதுக்கப்புறம் அரளி செடியில் அடிக்கலாம் கசப்பான மரத்தங்கள் அடிக்கலாம் வேப்ப மரத்தில் அடிக்காதீங்க ஏன் கட்டிங்கன்னாக்கா மகாமாரி இருக்கிறது மாரியம்மன் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் அஷ்ட்டு வந்தீங்கன்னாக்கா தான் போய் பண்ணி அசைப்பாங்கன்னு நினைப்பாங்க அதை நீங்கள் செய்யக்கூடாது அந்த வேலைங்களை இதை செய்து முடிச்சுட்டு அவங்க பேருங்களை எழுதிட்டு என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா நல்ல கற்பூரத்தை வந்து ஒரு நூறு கற்பூரம் நூத்தி எட்டு கற்பூரம் ஒரு அஞ்சு பேக்கெட் வந்து பில்ல கற்பூரமா வாங்கிக்கோங்க சூடம் அதை வாங்கி என்ன செய்யறீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த இதுலயே போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னா அவங்களோட பேரை போட்டீங்க இதோட சேர்த்து வெண்கடுக்கும் சேர்த்து போட்டுக்கோங்க சாம்பார்லையும் சேர்த்து போட்டுக்கோங்க சேர்த்து போட்டுட்டு இந்த எலுமிச்சி மாதத்துல அவங்க பேரை எழுதிட்டு நாலு திசைன்னு சொல்லுவாங்களே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இந்த நாலு திசையிலுமே வந்து இது என்ன எலுமிச்சம் எலுமிச்சம்பாயத்தை வந்து நாலு திசையில நசுக்குறீங்க இந்த சக்கரத்தை போட்டா கூட அங்கேயே நசிக்கணும் அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா இங்கே பாருங்க தேங்காலேயே வந்து அதே மாதிரி தான் உருவத்துங்களை நான் போட்டு எழுதியிருப்பேன் இந்த தேங்காய் இருக்கக்கூடிய இந்த உருவத்தை பாருங்க பெண் உருவம்னா பெண் உருவம் ஆண் உருவம் அந்த ஆண் உருவம் இந்த மாதிரி சக்கரத்தை நான் போட்டிருக்கேன் இந்த சக்கரத்தை எல்லாம் எப்படி போறதுன்ற நான் பொறுமையா போட்டு காட்டுறேன் முதல்ல வந்து இதெல்லாம் பார்த்துக்குங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் இந்த சக்கரன்றது இப்படி இதான்றதை நான் தெளிவாக உங்களுக்கு போட்டு காட்டுறேன் சரிங்களா இதை தான் போடுவோம் இதுல அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா இதில் ஆறு கோணம் போடுறோம் நம்ம இதில் ஆறு கோணத்தை போட்டு இந்த ஆறு கோணத்தை வந்து வசியத்துக்காக யூஸ் பண்றது அதே மாதிரி அந்த முக்கோணத்தை போட்டோம்னாக்கா இது வந்து கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு விதமா அது அதுக்கும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன் சரிங்களா இது எல்லாம் போட்டுட்டு இந்த ஆறு தேங்காய் வந்து ரெண்டு தேங்காயை வந்து உங் நீங்க செய்துட்டீங்க இல்லையா செய்த இடத்துல இந்த சக்கரத்துக்காக வந்து உடைச்சிடுங்க அதுக்கப்புறம் எலுமிச்சி மழை இதுக்கு நீங்க பலி கொடுத்துருங்க அதுக்கப்புறம் நாலு தேங்காய் இருக்குது மொட்டை இருக்குது எலுமிச்சை மழை இருக்குது கொண்டு போய் என்ன பண்ணுங்க கேட்டீங்களாக்கா இந்த செடி அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த செடி இருக்குது பாருங்க என்ன செடி அது அது அரளி செடி இருக்காங்களா அரளி செடி கீழே வச்சு எரிக்கலாம் எருக்கஞ்செடி கீழே வச்சு எரிக்கலாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இதை வந்து வந்து ஆற்று மணல் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மயானம் மயானம் இல்லை கட்டி முக்கூட்டு வழி அப்படின்லாம் கேட்டீங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு போயிட்டு மற்றவங்க தாண்டாத மாதிரி வச்சு எரிக்கணும் தவிர நேராக போனோன்னா அதை எரிச்சு விட்டுட்டு நீங்களும் பிரச்சனைலேருந்து தப்பிக்காத மற்றவங்களை மாட்டி வைக்கிறோம் அதை கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை விலைக்கு போகணும்னு நினைக்கிறத விட மற்றவங்க யாராவது அதில் மாட்டக்கூடாதுன்னு நினைக்கணும் நீங்கள் எந்த எதிரிகளை வந்து எந்த இந்த துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறோம் இல்லையா அந்த துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறதுக்காக வந்து யாருக்காக செய்யுங்களோ அவங்களுடைய வீட்டுக்கு வந்து தெற்கு பக்கமோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா மேற்கு பக்கமோ வச்சு நீங்கள் எரிச்சிங்களா கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் ஒரு விஷயம் இது செய்து எரிச்சிட்டு வந்துடுறீங்க எரிச்சிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதனுடைய சாம்பல் வந்து அவங்க வீட்டாண்டு போடலாம் அவங்க போற வர பா வழி பாத்தில போடலாம் அப்படின்னு கேட்டாக்கா கொஞ்சம் ஒரு தூ அதாவது கேட்டீங்கன்னாக்கா ஐம்பது கிராம் நூறு கிராம் சாம்பல் தான் கொண்டு போய் போகணும் இல்லை ஒரு சிட்டிக்கு ஒரு அந்த அளவுக்கு இருந்தால் கூட போது கொண்டு போய் அவங்க போட்டீங்கன்னாக்கா மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்க ஆரம்பிக்கும் இதை செய்து முடிங்க இதை செய்து முடிச்சுட்டு எதிரிகளையும் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பகைவர்களை அழிக்கிறதுக்காக வந்து துர்மாந்திரிகத்தை பயன்படுத்தி நீங்களும் வந்து மனசுக்குள்ள திருப்தியா இருங்க மற்றவங்களுக்கும் வந்து கேட்டீங்களாக்கா துர்மாந்திரிகத்தை பிரயோகம் பண்றது தப்பு இல்லை ஆனால் துர்மாந்திரகத்தை பிரயோகம் பண்ணிட்டு வந்து நீங்க மாட்டு கோமிய அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா மஞ்சள் தூளாலே வந்து நீங்கள் குளிக்கணும் ஏன்னு கேட்டீங்கன்னா துரு துஷ்ட பொருளுங்களை வந்து பயன்படுத்தினாவே மாட்டு கோமியம் தான் முக்கியமாக உங்களை காப்பாற்றத்துக்கு ஆரம்பிக்கும் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா மஞ்சள் தண்ணியால் வந்து குளிச்சிட்டு நீங்கள் என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா மஞ்சள் தண்ணியால் மஞ்சளாவே ஃபுல்லாக போட்டு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது கொஞ்சமாக மஞ்சளை போட்டு குளிச்சுட்டு உங்கள் வாசல வீட்டுல எல்லாம் தெளிச்சு விடுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கெட்ட வார்த்தை பேசினாவே முஸ்லீம்ஸுங்க வந்து நமாஸ் படிக்கிறதுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா காது மூக்கு அதுக்கப்புறம் வாய் எல்லாமே சுத்தமாக கழுவிக்கிட்டு போவாங்க கேட்டாக்கா காலையிலேருந்து பேசுனா வார்த்தைக்கு வந்து அதுலேருந்து ஒரு இது புனிதம் ஆகட்டுன்றதுக்காக அது மாதிரி செய்வாங்க அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னாக்கா இதை செஞ்சு முடிச்சிட்டு யார் பேர் செய்யணுன்றதெல்லாம் பேருங்களெல்லாம் எழுதிட்டு இந்த தேங்காயை வந்து நாலு பக்கம் நாலு உடச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு நீங்கள் எரிச்சி உடைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் இருக்கிற வேலையை பாருங்கள் அந்த தகுடை முடிஞ்சாக்கா அவங்க வீட்டில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மரத்தில் அடிச்சு விடுங்க மரத்துங்களை வந்து வேப்ப மரத்தை விட்டு கசப்பான மரம் சொல்லக்கூடிய மரத்தில் எட்டி மரம் அரளிச்செடி அதுக்கப்புறம் கசப்பான மரம் எந்த மரம் முள்ளு மரமாக இருந்தாலும் பரவாயில்ல அதுங்களை போட்டு நீங்கள் இது பண்ணி அடிச்சு வைக்கலாம் ஆணி வச்சு அடிச்சு வைக்கோங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் எதிரிகளுக்கு உண்டான நோய்களும் வியாதிகளும் பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் வந்து உங்களை தொல்லை பண்ணாமல் விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அலைவாங்க இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க செய்து முடிங்க மா மாந்திரிக்காக இருந்தாலும் பரவாயில்ல தெரியாதவங்களா இருந்தாலும் தன்னை பாதுகாத்துக்காக செய்கிறவங்க இருந்தாலும் பரவாயில்ல பார்த்து செய்து உங்களை காப்பாற்றிங்க இது செய்கிறதுக்கு முன்னாடி உடல் கட்டு மந்திரம்ன்றது ஒன்று இருக்குது அந்த உடல் கட்டு மந்திரம் இல்லாமல் எதையுமே பிரயோகம் பண்ணாதீங்க யார் செய்கிறதா இருந்தாலும் சரி உடல் கட்டு மந்திரன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா நான் சொல்கிறேன் பாருங்கள் இந்த உடல் கட்டு மந்திரத்தை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் மூணு முறை சொல்ல வேண்டியதாக இருக்கும் அந்த உடல் கட்டு மந்திரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி கையில் வந்து விபூதி எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டியது ஓமா ஓம் மலையாள பகவதி ஜெயகத்தில் பஞ்சாட்சார மூர்த்தி காவல் கைகளில் மகேஸ்வரி காவல் சிறுசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களோ ஓம் என்ற ஆட்சாரமோ காதில் வீரபத்ர தேவனோ என்னை சுத்தி கால பைரவனம் காத்து ரட்சிக்க இதுதான் இதனுடைய மந்திரம் அது கேட்டீங்களா ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாச்சார மத்தியவல் கைகளில் மகேஸ்வரி காவல் சிறசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களோ ஓம் என்ற ஆட்சாரமோ காதில் வீரபத்திர தேவனோ சுத்தி காலபைரவனம் காத்து ரட்சிக்க என்னை சுத்தி கால காலபைவனம் ரட்சிக்கனாக்கா உங்களை காப்பாத்திக்கிறது இவரை சுற்றி கால பயிறவனை காற்று வச்சுக்கனு கேட்டீங்களாக்கா உங்களுக்காக உங்கக்கிட்ட மாந்திரிகம் வர செய்கிறதுக்காக வந்தவங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக உங்களுக்கும் போட்டுக்கிட்டு மற்றவங்களுக்கும் போட்டுக்கிட்டு காப்பாற்றுறதுக்கு உண்டான வழியை பாருங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள் இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நம்ம சேனல் வந்து நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு கேட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் பார்க்குறேன்